இந்த ஏரியா கொஞ்சம் பிரச்சனைக்குரிய மண்ணு. ஏன்னா இதுல தண்ணி தேங்கி தேங்கி மண்ணு இறுகிருச்சு. கோரைகள் எங்க இந்த மாதிரி கோரையும் இந்த மாதிரி அருகம் புல்லு வளருதோ எல்லா மண்ணுலயும் வளராது.
ம்
எங்க தண்ணி குடிக்கலையோ இது பத்த பத்த பத்தையா வளருதோ அங்க மண்ணு இறுக்கமாவும் இருக்கு, களியாவும் இருக்கு.
ம்
மூச்சு திணறினாதான் இந்த இடத்துல இது வளரும். இதுதான் இண்டிகேஷன். இங்க பாருங்க, நான் முதலே சொன்ன மாதிரி இங்க இருங்க. சேத்து உழவுன்னா உழுகக்கூடாது. சேத்து உழவு உழுதுருக்கீங்களே,
நிறைய சேத்துளவு தான் ஓட்டுறாங்க. இந்த உழவும் ஓட்டல.
சேத்து உழவு இனி நீங்க பண்ணவே கூடாது. எப்போதுமே வெட்லேண்ட் உழவு தான் நீங்க உழுகணும்.
இந்த இந்த ஈரத்துக்கு அஞ்சு கலப்பை தான் போடணும்.
ஆமா ஆமா, இந்த ஏரியா என்ன இது அங்கிட்டு தான் ரொட்டவேட்டர், இதை ரொட்டே இதென்ன மண்ணு, அதான தங்க பூமி.
ம் ம்
உங்களுக்கு பிரச்சனை இந்த இடம் தான். ஒரு ஏக்கர் ஒரு ஒன்றரை. ஆமா, மண்ணு நீங்க சேத்து உழவு உழுது உழுது மண்ணு டைட் ஆகி மண்ணுல உயிரினமே இல்ல, மண் வாசனையே இல்ல, மலடியா இருக்கு.
மண் டைட் ஆகி போயிடுச்சு, ஓட்டுறதுக்கு தகுதி இல்லை.
அதனாலதான் பலதானிய பயிர்கள் நிறைய விதைக்கணும். இந்த ஏரியாவுல தண்ணி பாயும் போது அளவா கொடுங்க.